உங்கள் ஈரோடு பிரப் ரோடு ஹரிபாலா மால்ல இந்த வாரம் லான்ச் செய்யப்பட்டுள்ள ரொம்ப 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 சூப்பரான சாரீ மதுபானி பிரிண்ட்ஸ். மதுபானி பிரிண்ட்ஸில் லாஸ்ட் வீக் நிறைய சாரீஸ் பார்த்தோம். இந்த வாரம் பார்த்துருக்கக்கூடிய சாரீ பாருங்கள். பார்டர் முழுவதும் ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான மதுபானி பிரிண்ட்ஸ். அதே போல் சாரியோட ஃபுல் பாடி உங்களுக்கு ஃபேன்சியான பிரைட் ஆரஞ்சு கலர். அதே போல் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பர்பான பிரிண்டட் ப்ளவுஸ். இவ்வளவு சிறப்பான இந்த மதுபானி பிரிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மதுபானி பெயிண்டிங் அப்படிங்கிற கான்செப்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லான்ச் செஞ்சோம். இது சாரியோட முந்தி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து செமி டசர் சில்க். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா ப்ரில்லியண்ட்டான, இல்லை ஜெட் பிளாக்னு சொல்லுவாங்க, நல்ல அடர்த்தியான கருமை நிறம். உங்களுக்கு டிவியில் பார்க்குறதுக்கு, யூடியூப்பில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நல்ல பிளாக்குங்க, நல்ல கருப்பு. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர்பான டிஜிட்டல் பிரிண்டட் ப்ளவுஸ். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பிளாக் கலர் சாரீ பார்டர், இந்த ப்ளவுஸ் இமேஜின் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும். இது போல் நிறைய கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப ஸ்டைலிஷான டிசைனர் வேர். வாவ், இது பாருங்கள், நல்ல எல்லோங்க. இது சாரியோட முந்தி போர்ஷன் நல்லா இருக்குங்களா? பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்களா? அதே போல் சாரியோட பாடி காமிக்க போகிறோம். பாடி பாருங்களேன், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ரொம்ப ஸ்டைலிஷான வெர்டிக்கல் பேட்டர்ன், அதில் ரொம்ப நேர்த்தியான தெளிவான டிஜிட்டல் பிரிண்ட்ஸ். இவ்வளோ சூப்பரான சேலைகளெல்லாம் நீங்கள் 1500க்கு கம்மி வாங்கவே முடியாது. என்ன ப்ரில்லியண்ட்டான ப்ளவுஸ் பாருங்களேன், பளிச்சு பளிச்சுன்னு ப்ளவுஸ். அதாவது எல்லோ கலர் சாரீங்க, அதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ப்ளவுஸ். இவ்வளோ சூப்பரான இந்த சேலைகள் 1500 மதிப்புள்ள இந்த சேலைகளெல்லாம் நீங்கள் வாங்கலாம். உங்கள் ஈரோடு பிரப் ரோடு ஹரிபாலா மால்ல ஒரு ஸ்பெஷல் சேல், வெறும் 860 ரூபாய்க்கு இந்த சேலைகளை வாங்க முடியும். முந்தி பார்த்தீங்களா ஷார்ட் பல்லு, அதே போல் பார்டர் பாருங்கள், இதுதான் பார்டர். அதாவது கீழ்ப்பகுதி வந்து இந்த பார்டர் வரும். இதுதான் கரெக்டுங்க. கீழ்ப்பகுதி வந்து பார்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் பாடியில் வந்து இந்த மாதிரி போல்கா புட்டாஸ் போடப்பட்டிருக்கு. இதில் ப்ளவுஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்டட் ப்ளவுஸ், அதாவது சாரி கலர் இதுங்க, அதுக்கு கான்ட்ராஸ்டான டிஜிட்டல் பிரிண்டட் ப்ளவுஸ். ஸோ இது போல் எக்ஸ்க்ளூசிவான சாரீஸ் எல்லாம் நீங்கள் பொட்டிக் ஷாப்பில் வாங்க முடியும். ஆனால் பொட்டிக் ஷாப்பில் என்ன ப்ரைஸ் சொல்லுவாங்க? 1500, 2000 கம்மி. நீங்கள் பொட்டிக்ஸில் சாரியே வாங்க முடியாது. பட் ஹரிபாலா மால்ல இந்த கலெக்ஷன் எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன். இது பாருங்கள், இண்டிகோ பிரிண்ட்ஸ் அப்படின்னு புத்தம் புதிய பிரிண்ட்ஸ். இது சாரியோட முந்தி போர்ஷன். அதே போல் சாரியோட பாடி உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். பாடி முழுவதும் இந்த ஸ்டைலிஷான ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் கான்செப்டில் செய்யப்பட்டிருக்கு. ஹேண்ட் பிளாக் வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் டேஸ்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொண்ட பெண்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. இது வந்து சாரியோட ப்ளவுஸ்.
ஸோ பாடி டிசைன் இந்த மாதிரி வருதுங்க. ப்ளவுஸ் வந்து இது போல் வருது. இது போல் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் பொட்டிக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். பட் அதிக ப்ரைஸ் சொல்லுவாங்க, 1500, 2000, 3000பாங்க. பட் நீங்கள் ஈரோடு பிரஃப் ரோடு ஹரிபாலா மால்ல இந்த பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ரொம்பவுமே குட்டி பட்ஜெட். இது பாருங்கள், இக்கத் பிரிண்ட்ஸ். நீங்கள் போச்சம்பள்ளி பிரிண்ட், இக்கத் பிரிண்ட்னு சொல்லுவோம். இதில் வீவிங் பார்டர். இது பாருங்கள், இது வந்து வீவிங் நெசவுங்க. இது வந்து இக்கத் பிரிண்ட்ஸ். அதே போல் இது வந்து சாரியோட முந்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதே போல் சாரியோட ப்ளவுஸும் உங்களுக்கு ஸ்பெஷல் ப்ளவுஸ். முந்தி என்ன கான்செப்டில் இருக்கோ அதே கான்செப்டில் ப்ளவுஸ். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது சாரியோட பாடி, இது பார்டர், இது ப்ளவுஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ இது போல் நல்ல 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 கலெக்ஷன்லாம் என்ன ப்ரைஸ் பாருங்கள், வெறும் 1130 ரூபாய் தான். இவ்வளவு சிறப்பான சேலைகள் நீங்கள் பொட்டிக்கில் 2000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சேலைகளெல்லாம் இந்த ஜான்வரியில் சூப்பர் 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 சேலில் உங்கள் ஈரோடு பிரஃப் ரோட் ஹரிபாலா மால்ல ரொம்பவுமே குட்டி பட்ஜெட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாடி முழுவதும் எம்ப்ராய்டரி. இந்த நூலெல்லாம் பாருங்கள் எம்ப்ராய்டரி. ஆனால் எம்ப்ராய்டரி வந்து ரொம்ப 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 நேர்த்தியாக இருக்கும். ஏதோ ஏனோ தானோன்னு இருக்காது. ஹை ஸ்டிச் எம்ப்ராய்டரி. பேஸ் பார்த்திங்கன்னா செமி டசர் பேஸ். முந்தி வந்து ஷார்ட் பல்லு, ரொம்ப ஃபேன்சியான ப்ளவுஸுடன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது போல் நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வாரம் ஹரிபாலா மால்ல பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், 9842393938னு ஒரு நம்பர் இருக்கு இல்லையா? இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கலாம். இது பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷான மல்டி கலர் கேலக்ஸி பிரிண்ட்ஸ். அதாவது கேலக்ஸினா உங்களுக்கு தெரியும், தமிழில் அதுக்கு எக்ஸாக்டாக எனக்கு வார்த்தை எனக்கு வரமாட்டேங்குது. கேலக்ஸிங்கிறது அண்ட சராசரம்னு சொல்லுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்டைல். முந்தி பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷான முந்தி, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் சூப்பராக டிசைன் செய்யப்பட்டிருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியான சில்வர் ஜெரி பார்டர், ப்ளவுஸும் digital printed blouse, geometrical blouse. இது ஒரு புது கான்செப்ட். இது போல் விதவிதமான சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும் உங்கள் ஈரோடு பிரஃப் ரோட் ஹரிபாலா மால்ல. அடுத்தது பாருங்கள், மதுபானிலே இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். முந்தி பாருங்களேன், நம்ம மதுபானியில் எத்தனை விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். முந்தியெல்லாம் ரியல் மதுபானி தான். ரியல் மதுபானினா எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு, 3000, 4000, 5000 கம்மி வாங்க முடியாது. பட் உங்கள் ஈரோடு பிரஃப் ரோட் ஹரிபாலா மால்ல இதை போல் சேலைகளை நீங்கள் வாங்கலாம் ரொம்ப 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 குட்டி பட்ஜெட்டில். இதோட ப்ளவுஸ் பாருங்களேன், கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ். அதாவது சாரீ டிசைன் இப்படி வருது, ப்ளவுஸ் வந்து ஃபேன்சியான ஸ்டைலிஷான ப்ளவுஸ். ப்ரைஸ் என்ன பார்க்கலாமா?
என்ன ப்ரைஸுங்க தெரியுதா? தலைகீழாக இருக்குது பாருங்கள். வெறும் 860 ரூபாய் தான். இது ஸ்பெஷல் ஆஃபரில் உங்கள் ஈரோடு பிரப் ரோடு ஹரிபாலா மால் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இன்னொரு ஸ்டைலிஷான கலர், ஃபேன்சியான கலர். க்ரீன் ப்ளூஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்கேன். ரொம்ப வித்தியாசமான கலர் வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சாரீ இது. கலர் பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஒரு மாதிரி அன்யூஷுவலான கலர் இது. கிரேன்னு சொல்கிறதா க்ரீன் சொல்கிறதா, அதே போல் போல்கா. இது பாருங்கள் எம்ப்ராய்டரி மாதிரி இருக்கும். அவ்வளவு நேர்த்தியான ஒரு பேட்டர்னுங்க. லக்னோயி எம்ப்ராய்டரின்னு சொல்லுவாங்க, சிக்கானி லக்னோயி எம்ப்ராய்டரின்னு. அந்த கான்செப்டில் உருவாக்கப்பட்ட பார்டரும் அதே போல் லக்னோயி சிக்கானி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. முந்தியும் அதே கான்செப்ட், அதே போல் ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் லக்னோயி சிக்கானி ஒர்க் ஸ்டைலில் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரிஜினல் லக்னோயி சிக்கானி சில்க் என்ன ப்ரைஸில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பொட்டிக்ஸில் ஒரு 4000 5000 சொல்லுவாங்க. பட் ஹரிபாலா மால் ப்ரைஸ் பார்க்கலாம், வெறும் 860 ரூபாய். ஸோ அடுத்த ஒரு கான்செப்ட் அதே லக்னோயி சிக்கானி ஒர்க்கை பார்க்க போகிறோம். லக்னோயின்னு என்ன அர்த்தம்னா, லக்னோ அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே செய்யப்படுகிற இந்த சிக்கானி ஒர்க் ரொம்ப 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 ஃபேமஸுங்க. அதே இன்ஸ்பிரேஷனில் மல்டி கலர் த்ரெட் கொண்டு அங்கே அவங்க எம்ப்ராய்டரியே பண்ணுவாங்க, ஹேண்ட் எம்ப்ராய்டரி. பட் அதே இன்ஸ்பிரேஷனில் இங்கே டிஜிட்டல் பிரிண்ட் செய்யப்பட்டதுனால நீங்கள் லாங் வியூவில் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் லக்னோயி சிக்கானி ஒர்க் மாதிரியே இருக்கும். ஸோ இவ்வளவு சிறப்பான நிறைய சேலைகள் நம்ம ஹரிபாலா மாலில் பார்க்குறோம். அடுத்தது பாருங்கள், இன்னொரு சிறப்பான ஒரு சாரீ பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஒரு ப்ரில்லியண்ட்டான ப்ளூ பாருங்களேன். இப்போ ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, இன்றைக்கி நம்ம பார்த்த கலர்ஸ் எல்லாமே நல்ல ப்ரில்லியண்ட்டான கலர்ஸ், பெண்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கலர்ஸ். இதுவும் லக்னோயி சிக்கானி ஒர்க்கில் மற்றும் ஒரு சூப்பர்பான, இதை என்ன கலர் தெரியுமா சொல்லுவாங்க, காப்பர் சல்ஃபேட் ப்ளூன்னு சொல்லுவாங்க. காப்பர் சல்ஃபேட் ப்ளூ, ஃபெரோசி ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இண்டிகோ பிரிண்ட்ஸில் இன்னொரு கலர். இதில் வேற ஒரு கலர் பார்த்தோம், இது ஒரு புதுமையான கலர், ரேர் கலருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது சாரியோட முந்தி போர்ஷன் நல்லா ரிச்சாக இருக்குது. லாங் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதே போல் பாடி டிசைன் உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாவ், ரொம்பவுமே எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, ஒரிஜினலில் நம்ம ஒரு 5000 ரூபாய் 4000 ரூபாயில் வாங்குறத நம்ம குட்டி பட்ஜெட்டில் உங்கள் ஈரோடு பிரப் ரோடு ஹரிபாலா மாலில் உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்தியாவில் முதல் முறையாக ஒரிஜினலுக்கு ஈக்குவலண்ட்டான சூப்பர்பான ஐட்டம். பட் துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல துணி, ரொம்ப சாஃப்டான நல்ல துணி. இதில் அற்புதமான கலெக்ஷன் நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ரஷ் பண்ணுங்கள் உங்கள் ஈரோடு பிரப் ரோடு ஹரிபாலா மாலுக்கு. ஹரிபாலா மால் இப்போ புத்தம் புதிய பில்டிங்கில் இருக்குது. புத்தம் புதிய பில்டிங்கில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா ஹரிபாலா மாலில் கார் பார்க்கிங் பெரிய அட்வான்டேஜ். ஸோ இப்போ ஒரு ரீகேப் பண்ணி பார்க்கலாம், என்னெல்லாம் நீங்கள் சாரீஸ் பார்த்தீங்கன்னு ரீகேப் பண்ணி பார்க்கலாம்.
ஹரிபாலா மாலில் என்ன ஸ்பெஷல்னா, 100 ஆண்டு பாரம்பரியம் மிக்க ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது நம்ம ஹரிபாலா மால். 100 ஆண்டு, ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷமெல்லாம் இல்லை, 100 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ஒரு நிறுவனம். ஸோ நீங்கள் இங்கே குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே யூகிச்சுக்கோங்க. அல்லது ஈரோட்டில் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா பாருங்கள். ப்ரைஸஸ் எப்படி என்னங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ தலை சிறந்த இந்த சேலைகள் நீங்கள் வேணும்னா 9842393938 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க அல்லது கால் பண்ணுங்கள். எங்கள் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்கள், எங்கள் யூடியூப் பேஜை லைக் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள். இது போல் அதி அற்புதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தினம் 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 நீங்கள் பார்க்க முடியும் உங்கள் ஈரோடு பிரப் ரோட் ஹரிபாலா மால் யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில்.